வணக்கம், திருப்பதி கோல்டு கவரிங் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போடுறோம். இந்த வீடியோ வந்து நம்மளுடைய ஓன் சேனல், அதாவது வந்து யூடியூப் சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம் தொடர்ந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த சேனலை வந்து நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அன்றாட போறோம். புது புது கலெக்ஷன்ஸ் வர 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 நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இது நம்ம கலெக்ஷன். நம்ம கடையில வந்து நீங்க நேரா வந்து பாக்குற ஆன்லைன் மூலியமாவும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மதுரையில இருக்கக்கூடிய திருப்பதி கோல்டு கவரிங், அதாவது பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்து நேதாஜி ரோடு வழியா வந்தீங்கன்னா நேதாஜி ரோடு வழியா தங்கமயில் நகைக்கடை இருக்கு. நகைக்கடையில இருந்து லெஃப்ட் திரும்பணும்னே நம்ம கடை திருப்பதி கோல்டு கவரிங் நல்ல பெரிய போர்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை நீ கான்டாக்ட் பண்ணா உடனே வந்து உங்க லொகேஷன் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரிஜினல் ஐம்பொன் கல் கம்மல் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா கீழே ஜிமிக்கி ஜால்ரா தொங்குற மாதிரி வரும். அதுல இது பார்த்தீங்கன்னா மாங்காய் மாடலு. அது இது பார்த்தீங்கன்னா வந்து லீஃப் மாடல் மாதிரி வரும். அதில் இது பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கில் வரும். இது அதே மாதிரி லீஃப் மாடலு. அது இதுலேயே வேற டிசைன் வரும். இது அதுலேயே பார்த்தீங்கன்னா ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாமே கல் தொங்குற மாதிரி வரும். அதே இது இதுலேயே பாருங்க, ஸ்டார்லேயே உங்களுக்கு கல் தொங்குற மாதிரி மாடல் வரும். அதில் இந்த இது இருக்குது. இது ஃபுல்லாமே வந்து நம்ம தனியாக நகை செய்கிற ஆசாரிகளை வச்சு நம்ம ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக ரெடி பண்ணுறோம். ஃபுல்லாமே நம்மளோட மேனுஃபேக்சரிங் தான், நம்மளோட சொந்த தயாரிப்பில் பண்ணுறது தான். நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து நம்ம ரெடி பண்ணுறது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் கம்மல். ஒவ்வொரு கம்மலும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு வீடியோலையும். நம்மகிட்ட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் கணக்கில் மாடல் பார்க்கலாம். அதில் இது பாருங்கள், இது ஒரு மாடல் வருது. அது மாதிரி இது ஒரு மாடல் வரும். அதே இதில் வந்து இது அடுக்கு மாடலு. அதே இந்த ரவுண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சைஸு. அதுலேயே வந்து ஸ்டார் மாடல் மாதிரி வரும். அதுலேயே கொஞ்சம் பெருசு. இது வந்து உங்களுக்கு இருக்கிறதுலே பெருசு. இதனால இவ்வளோ பெருசாக இருக்குது போட முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். யாருனாலும் போட்டுக்கலாம். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பார்வையாக பெருசாக இருக்கும். அதுலேயே இது ஸ்டார் மாடலு. இப்போ அடுத்து வந்து பார்க்க போகிறது என்னன்னா ஐம்பொன் ஜிமிக்கி. ஜிமிக்கிலே பார்த்தீங்கன்னா இது வந்து கிளிக்குண்டு ஜிமிக்கி. இது அந்த இதுலேயே வந்து கொஞ்சம் பெருசு. கீழே முத்து வச்சது அழகாக இருக்கும். இது அதிலே கொஞ்சம் பெருசு. இது அதிலே பார்த்தீங்கன்னா இது அதை விட ரொம்ப கொஞ்சம் லட்சுமி பார்த்தீங்கன்னா லட்சுமியோட வரும். பார்க்குறது நல்லா யூனிக்காக நல்லா நீட்டாக இருக்கும். இது அதுலேயே கொஞ்சம் சின்னது. இது அதை விட கொஞ்சம் சின்னது. இது அதுலேயே கொஞ்சம் பெருசாக வரும். இது ரொம்ப குட்டியாக வச்சு ஒரு நடுவு ஒரு கல் வச்சு வரும். பார்க்க நல்லா கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்கும். கோல்டு போட்டிருக்கோமா நம்ம கவரிங்கில் போட்டிருக்கோமான்றே தெரியாது, அந்த அளவுக்கு லுக்காக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஹோல்சேலுக்கு உங்களுக்கு கடை வச்சிருக்கீங்க, நிறையா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கடைக்கு வரலாம். கலெக்ஷன் நிறையா இருக்குது. நம்ம காட்டுறது வந்து உங்களுக்கு மினிமமாக தான் காட்டுவோம். வீடியோவில் வந்து அவ்வளோதான் காமிக்க முடியும். நம்ம டைரெக்டாக கடைக்கு வந்து பாருங்கள், ஆயிரக்கணக்கான ஜிமிக்கி மாடல் பார்க்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா அது கல் வச்ச மாதிரி அதிலே முத்து உள்ளது. அதிலே பார்த்தீங்கன்னா அது லீஃப் வச்சதுலேயே ஜிமிக்கி உள்ளது. அதிலே வந்து இது கொஞ்சம் சின்ன சைஸு. அது கல் வச்சதுலேயே வந்து கொஞ்சம் சின்ன மாடல், வேற மாடலு. இது அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கல் உள்ளது. ஒரு கல் உள்ளது கொஞ்சம் மீடியம் சைஸ் அடுக்கு ஜிமிக்கியாக வரும்.
இது அதுலேயே வந்துட்டு இது கொஞ்சம் மீடியமான சைஸு. இது வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸு, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இது அதுலேயே வந்து கிளிக்குண்டு ஜிமிக்கிலே டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு, கொடை ஜிமிக்கி மாதிரி வருது. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே கொடை ஜிமிக்கிலே கொஞ்சம் பெருசு. இது அதுலேயே வேறு வேறு டிஃப்ரெண்ட் மாடல். மாடல் வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்குது பாருங்க. ஜிமிக்கி மாடல் மட்டும் குறைஞ்சது 1500 டிசைன் இருக்குது. நீங்கள் நேரம் வந்து பாருங்கள், கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். சேல்ஸ் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிலே பாருங்கள், இது கல் வச்ச ஜிமிக்கி இருக்குது. அதுலேயே ரொம்ப குட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா யூனிக்காக கோல்டு மாதிரியே வரும். அதிலே கிளிக்குண்டு ஜிமிக்கி. அப்படியே பாருங்கள், கொஞ்சம் கலெக்ஷன் புதுசு புதுசாக மாடல் வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அது பாருங்கள், முத்து ஜிமிக்கி. அடுத்து பார்த்தோம்னா கிறிஸ்டல் வச்ச கம்மல் பாருங்க. இதுலேயே வந்து நம்மகிட்ட 12 கலர் வரும். அதிலே செயின் உள்ள ஜிமிக்கி பாருங்க, செயின் ஜாலர் உள்ளது. அதிலே முத்து ஜிமிக்கி. அப்படியே இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். இது செயின் உள்ளது, கலர் இருக்கும். ஒவ்வொரு டிசைன்லேயுமே 12 12 கலர் வரும். அதில் முத்து உள்ளது. அதில் இந்த இதில் பாருங்க, இதெல்லாம் கிறிஸ்டல் உள்ளது. கிறிஸ்டல் வந்து நீங்கள் கலர்ஸ் நிறையா இருக்குது இதில். அதிலே செயின் முத்து உள்ளது. அது டைட்டானிக் கம்மல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏடி ஜிமிக்கி, ஏடி ஸ்டோன் உள்ளது. அப்படியே பாருங்க, ஏடி ஜிமிக்கிலே வந்து மாடல் நிறையா இருக்குது. அதிலே கொஞ்சம் பெரிய சைஸு, அதிலே ஜாலர் டைப்பு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங் கம்மல், கேஸ்டிங் டைப் பார்த்தீங்கன்னா செயின் பால் உள்ளது. இது வந்து இப்போ கோல்டு லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. நிறையா கலெக்ஷன் இருக்கு. இந்த செயின் ட்ராப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மாடலுக்கு மேலே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதிலே குட்டி ஜிமிக்கி உள்ளது. அதிலே செயின் டைப் உள்ளது பாருங்க. அதிலே லக்ஷ்மி உள்ளது, அது யூனிக்காக இருக்கும். அதிலே ஸ்டோன் உள்ளது. அதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஜாலர் உள்ளது. இப்போ கோல்டுல லேட்டஸ்ட்டாக அதிகமாக போய்கிட்டு இருக்கக்கூடிய மாடல் தான். இதில் மட்டும் சைஸ் ஒரு 12 சைஸ் இருக்கு நம்மகிட்ட. குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் 12 சைஸ் கிடைக்கும். இது பாருங்க, அதிலே பெரிய சைஸ். இது கேஸ்டிங் டைப்பு, யூனிக் மாடலு. அதிலே கொஞ்சம் பெருசு. இது பாருங்க, மயில் உள்ளது, அழகா இருக்கும், குட்டியா யூனிக்கா இருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா இது பாருங்க, பெருசா உள்ளது, பீட்ஸ் உள்ளது. அதுலேயே இது கொஞ்சம் பெருசா பீட்ஸ் உள்ளது. அதுலேயே வேற மாடல் டைப்பு. இது பாருங்க, இது ஃபுல்லாமே கோல்டுல வர மாடல் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சேல்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான். ஹோல்சேலுக்கு நீங்கள் கடை வச்சிருக்கீங்க, பர்ச்சேஸ் பண்ணணும், வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையில் வந்து பாருங்க, கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. எவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் இதை எடுப்போமா அதை எடுப்போமான்ற மாதிரி இருக்கும். கலெக்ஷன் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். தோடுல மட்டும் குறைஞ்சது ஒரு 10,000 டிசைன் பார்க்கலாம். அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. நம்மளுக்கு வந்தீங்கன்னா இந்த தோடு எடுப்போமா அந்த தோடு எடுப்போமான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இதுலேயே பாருங்க, இது கொஞ்சம் பெரிய ஜாலர் உள்ளது.
அதுலேயே பாருங்க, கொஞ்சம் வியூ டைப்ல உள்ளது, காட்டன் டைப்ல வரும். அதுலேயே ஸ்டோன் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா அடுத்து அதுலேயே 1 கிராம்லேயே பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி வருது. ஜிமிக்கி அழகா இருக்கும், காதில் போட்டிருக்கிறது தெரியாது, அந்த அளவுக்கு யூனிக்காக இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா கேரளா ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க, கொடை ஜிமிக்கி யூனிக்காக இருக்கும். அதுலேயே குட்டி சைஸ் இருக்கு. அதுலேயே கேஸ்டிங் டைப்லேயே பார்த்தீங்கன்னா இது வருங்க, கொஞ்சம் மீடியமான சைஸு. உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன் வேணும் அவ்வளோ கலெக்ஷன் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கம்மல் மட்டும் நான் திரும்ப சொல்கிறேன், கம்மல் மட்டும் 10,000 டிசைனுக்கு மேலே மாடல் பார்க்கலாம், கலெக்ஷன் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்னும் பாருங்க, இது பாருங்க, கோல்டுல நீங்கள் கோல்டு போட்டுறீங்களா நம்ம கவரிங் போட்டுறீங்களா தெரியாது, அந்த அளவுக்கு யூனிக்காக இருக்கும். அதுலேயே கொஞ்சம் பெரிய ஜாலரு, இந்த மாடல் பாருங்க. அதுலேயே செயின் பெருசு, கொஞ்சம் மீடியம் சைஸு. அதுலேயே ஸ்டோன் ஒர்க் உள்ளது. இந்த மாடல் பாருங்க, சின்ன சைஸ்லேயே ஸ்டோன் ஜிமிக்கி வச்சது. இது கேஸ்டிங் டைப்லேயே பிளைன் டைப்பு. இது பாருங்க, ஜாலர் டைப் உள்ளது. இது பாருங்க, அடுத்து கேஸ்டிங்லேயே ஸ்டோன் உள்ளது.